உயிர்களும் இன்புற்று வாழ்க. நட்ட கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொணமொண என்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்று ஒரு பாடல். மற்றும் ஒரு பாடலில் ஓசை உள்ள கல்லை நீர் உடைத்து இரண்டாய் செய்துமே வாசலில் பதித்த கல்லை மழுங்கவே மிதிக்கிறீர். பூசைக்கு வைத்த கல்லில் பூவும் நீரும் சாத்துகிறீர். ஈசனுக்கு உகந்த கல் எந்த கல் சொல்லுமே. இந்த பாடல்களில் சிலை வழிபாடு மந்திரத்தை சிவவாக்கியர் எதிர்க்கவில்லையே. உண்மையான பக்தியுடன் வழிபடுவதே உண்மையான வழிபாடு என்கிறார். கோயிலில் தெய்வ சிலையை வழிபடுவதோடு நின்றுவிடாதே, உன் உள்ளத்துள் உறைந்திருக்கும் தெய்வத்தையும் வழிபடு. தெய்வ சிலையை வழிபடுவது போல கோயில் படிகல்லையும் வழிபடு என்பதுதான் சிவவாக்கியர் வழங்கியுள்ள அறிவுரை. உன் உள்ளமும் கோயில், தெய்வத்தின் ஒவ்வொரு படைப்பையும் போற்ற வேண்டும் என்பதுதான் இந்த பாடல் மூலம் சிவவாக்கியர் அருளியுள்ள ஞான உபதேசமாகும். தமிழ் கடவுள் பழனி முருகன் சிலையை உருவாக்கி அங்கு வழிபாட்டை துவக்கியது போகர் சித்தர் தானே. தமிழ் ஞானப்பாட்டி ஔவையார் பிள்ளையாரை தினமும் வழிபட்டவர் அல்லவா? தமிழகம் முழுவதும் திருக்கோயில்களை அமைத்து ஆன்மீக பூமியாக்கியது தமிழ் மன்னர்களான சேர சோழ பாண்டியர்கள்தானே. ஆன்மீக பாடல்களின் உள் அர்த்தம் உணர்ந்தால் விதண்டவாத குழப்பம் தவிர்க்கலாமே. திருச்சிற்றம்பலம்.